கும்ப ராசி ஆண் பெண் திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் மற்றும் நட்சத்திரங்கள். கும்ப ராசி ஆண் பெண் திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள்: மேஷம், கடகம், கன்னி, தனுசு ராசிகள். கும்ப ராசி-அவிட்டம் நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள்: புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம், ஆயில்யம், பூரம், உத்திரம், சித்திரை, உத்திராடம், திருவோணம், அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள் கொண்ட நட்சத்திர பெண்கள் கூடாது. கும்ப ராசி-சதயம் நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள்: திருவாதிரை, புனர்பூசம் நாலாம் பாதம், ஆயில்யம், உத்திரம் ஒன்றாம் பாதம், அஸ்தம், கேட்டை, திருவோணம், அவிட்டம் ரெண்டாம் பாதம், சதயம் நட்சத்திர பெண்கள் கூடாது. கும்ப ராசி-பூரட்டாதி நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள்: புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம், ஆயில்யம், சித்திரை, விசாகம், மூலம், அவிட்டம், பூரட்டாதி நட்சத்திர பெண்கள் கூடாது. கும்ப ராசி-அவிட்டம் நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள்: புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம், ஆயில்யம், சித்திரை, அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி நட்சத்திர ஆண்கள் கூடாது. கும்ப ராசி-சதயம் நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள்: கார்த்திகை, ரோஹிணி, திருவாதிரை, புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம், ஆயில்யம், அஸ்தம், திருவோணம், சதயம் நட்சத்திர ஆண்கள் கூடாது. கும்ப ராசி-பூரட்டாதி நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள்: புனர்பூசம், பூசம், ஆயில்யம், சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்கள், விசாகம், அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்கள், பூரட்டாதி, ரேவதி நட்சத்திர ஆண்கள் கூடாது.